வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் இப்போ தான் எங்களோட சேனலை முதல் தடவையாக பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், டின் மீன் போட்டு தக்காளி சாதம் தான் செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்களும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறி தேவையில்லை. நான் இது எப்படி செய்ய போகிறேன்னு சொன்னால், முதலாவது வெள்ளைப்பூடு, பிரியாணியில் கருவேப்பட்டை, கராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் லேசாக பொரிய விடணும். கொஞ்சம் நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயத்தை ஒரு 2 வெங்காயம் இல்லை ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருக்கணும். அதை நீட்டு நீட்டாக கட் பண்ணி அதையும் நாங்கள் அதோட சேர்ப்போம். பாருங்கள், இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிட்டுது. வெங்காயம், கருவேப்பட்டை, ஏலக்காய், கராம்பு இதெல்லாம் நான் சேர்த்துருக்குறேன். அதுக்கு பிறகு அதோட ஒரு உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்து நான் சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்குறேன். இப்போ கொஞ்சம் அதை கொஞ்சம் வேக வைக்க வேணும். தக்காளி பழமும் நான் ஒன்று எடுத்து வெட்டி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. இப்போ தக்காளி பழமும் போட்டால் தான் நல்லா இருக்கும் தக்காளி சாதத்துக்கு. இப்போ இந்த கிழங்கு, தக்காளி பழம் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நாங்கள் ஒரு ஒரு நிமிஷம் அது வேக வைப்போம். நல்லா வெந்துட்டுது பாருங்க, நல்லா வெந்திருக்குது. அதுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு தேவையான மசாலா பொடியை நாங்கள் சேர்ப்போம். பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்துட்டுது, வெந்து வதங்கி வந்திருக்கு. கிழங்கெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. அதுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு மிளகுத்தூள், சீரகத்தூள், கறி மசாலா தூள் எல்லாம் சின்ன சின்ன டீஸ்பூன், கொத்தமல்லி தூள், உப்புத்தூள். உங்களுக்கு காரம் தேவையாக இருந்தால் நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் உரப்பு சாப்பிடாதபடியாக நான் மிளகுத்தூள் சேர்த்துருக்கிறேன். மிளகாய்த்தூள் சேர்க்க இல்லை. பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுது. தக்காளி பேஸ்ட்டும் நான் கொஞ்சம் சேர்க்கிறேன். என்ன தக்காளி சாதம் தானே, அப்போ கொஞ்சம் ரெட் கலராக இருக்கணும், அப்போ நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
தக்காளி சாதம் பாருங்கோ எப்படி இருக்குன்ட்டு. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. அதோட 2 பச்சை மிளகாவும் 2-3 பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். ஏனென்று சொன்னால் நான் மிளகாய்த்தூள் சேர்க்க இல்லை, உரப்பு, அதனால் மிளகாய் சேர்த்துருக்குறேன். நல்லா இருக்கும் இந்த தக்காளி சாதம் டின் மீன் போட்டு செஞ்சு பாருங்கள். சாப்பிடாதவங்களும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, நல்ல ருசியாக இருக்கும். கறி தேவையில்லை. பாருங்கள், இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்துட்டுது. இதுக்கு பிறகு நான் கழுவி வச்சிருக்கிறேன் பாசிமதி ரைஸ், அதையும் நாங்கள் இதோட சேர்ப்போம். அரிசியும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட வேணும். கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சு நாங்கள் ஒரு கப் போல் போட வேணும். ஏனென்று சொன்னால் அளவுக்கு மிச்ச தண்ணி நாங்கள் போடக்கூடாது, சோறு குழஞ்சிடும். அளவாக ஒரு கப் தண்ணி ரைஸுக்கு மேலால் இருக்க வேணும். அப்போ தான் சோறு நல்லா பொழு பொழுண்டு நல்லா வரும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா வரும். இதை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு, சோறு நல்லா இருக்குது. ஒரு கொஞ்சம் நேரம்தான் பிடிக்கும் இந்த சாதம் செய்தெடுக்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி சாதம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. நிறைய பேர் எங்களோட வீடியோஸ் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். கூடவே இருக்கிற பெல் பட்டினையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.